ஒரு நாள் மாலை நேர பொழுதில், மழை பெய்த பொழுதில் நான் கண்ட ஒரு இயற்கை காட்சிதான் இந்த கவிதை. எத்தனை முறை ரசித்தாலும் பத்தாது, மீண்டும் மீண்டும் ரசிக்க தூண்டும் ஒரு காட்சி. இதோ கவிதையாக. வாங்க கவிதைக்கு போகலாம். மழைச்சாரல் வீசும் மாலை நேர பொழுதில் செடியினை குடையாக்கி சிட்டொன்று நின்றது. பசுமையான இலைக்கடியில் பவ்யமான பார்வையில் தாய்ச்சிட்டை எதிர்பார்த்து தவித்து போய் நின்றது. குளிரில் நனைந்து குஞ்சியோ அஞ்சி நடுக்கத்தோடு நிற்க நெருக்கமாய் ரசித்தேன். அடடா, இப்படியொரு காட்சியினை இதுவரையும் கண்டதில்லை. இயற்கையின் அழகு கண்டு இதயமோ பிரமித்தது. சில்லென்ற காற்று சிட்டு குஞ்சியை ரசித்து மெய் மறந்த நொடி மெய்யாலுமே பொக்கிஷம். வீசும் தென்றல் காற்றில் பேசும் இலையின் அசைவில் மௌனமாய் நின்ற குஞ்சி மனதினை வருடிப்போனது. குடைபிடிக்க மறந்து குளிரினில் நனைந்து சளி பிடிக்கும் அறிகுறியில் சட்டென தும்மினேன். விருக்கென பயந்து சிறகடித்தது சிட்டு, பறந்து போனது என் மனம். மறந்து அவ்விடம் அமர்ந்தேன். சில நிமிடங்களில் கார்மேகம் கலைந்து வெண்மேகம் பூத்தது. மழை நின்ற பின்னும் மனமேதோ தேடுது. இன்னும் அவ்விடத்தில் இதயம் நின்று கிடக்கிறது. அத்தனை அழகுடா அந்த சிட்டுக்குஞ்சு.